மகளே, கவலைப்படாதே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து உன் நம்பிக்கையை இழக்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. நான் இருக்கிறேன். உன் அப்பன் முருகன் இருக்கும்போது நீ ஏன் வீண் மனக்குழப்பத்தோடு இருக்கிறாய் குழந்தையே? நன்றாக உறங்கு. நன்றாக உன் வேலையை செய். நான் இருக்கிறேன், பார்த்து கொள்கிறேன். நீ இரவு தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் மன அழுத்தத்துடன் கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மாறப்போகிறது. நீ கவலை கொள்ளாதே. நீ தாங்க முடியாத துயரத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இதோடு எல்லாம் முடிந்து விட்டதாக நினைக்காதே. உன் கர்ம வினைகள் கழிந்து விட்டது. இனி உனக்கான நற்பலன்கள் ஒவ்வொன்றாக நடைபெறத் தொடங்கும். தளர்ந்து போகாதே. எல்லாம் மாறத் தொடங்கும் காலம் வந்துவிட்டது. யாமிருக்க பயமேன்? இன்று நீ எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய். எதையும் மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயம் வீண் போகாது. நம்பிக்கையோடு காத்திரு, நான் இருக்கிறேன். யாராவது உன்னை கஷ்டப்படுத்தினால் எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் இறைவன் என்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையுடன் கடந்து செல். நான் இருக்கிறேன், உன்னை பார்த்து கொள்வேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை வறண்ட பாலைவனத்திலிருந்து சோலைவனத்திற்கு மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்தபடி வாழ்க்கை அமையப்போகிறது. நீ எந்த தவறும் வாழ்வில் செய்யவில்லை என்பதை உனக்காக மீண்டும் தெளிவுபடுத்துகிறேன். நீ ச நீ சந்திக்கும் நபர்கள் கர்ம வினையால் வருபவர்கள். அதனால் நீ எவரையும் பற்றி நினைக்க வேண்டாம். நீ நிம்மதியாக இரு. நான் இருக்கிறேன், பார்த்து கொள்வேன். எட்டி பிடிக்கும் தூரத்தில் வெற்றி இல்லை. அதை விட்டுவிடும் எண்ணத்தில் நானும் இல்லை. எனது வெற்றி உடனே உடனடியானது அல்ல, ஆனால் நிச்சயமானது என்ற எண்ணத்தோடு உறுதியாக செயல்படு. வெற்றி உனக்கே கிடைக்கும். என்னோட வாழ்க்கை பயணத்தில் நான் தனித்து நிற்கிறேன் என்று கலங்காதே. உனக்கு யாரும் இல்லை என்று வருத்தமும் கொள்ளாதே. ஏனென்றால் தனித்து நிற்கும் பொழுதுதான் தெரியும் நம்முடைய பலம் நமக்கு. வாழ்க்கை சில சமயம் நம்மை கீழே அடித்து தள்ளும். ஆனால் அப்போது மீண்டும் எழுந்து நின்று எதிர்த்து நிற்கும் சில நபர்களுக்கே வெற்றி கிடைக்கும். நிமிர்ந்து நில்லு, நிச்சயம் வெற்றி உனக்கே. இன்று நான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். உனக்கு நல்லதே நடக்கும்.